பல்வேறு தரப்பிலிருந்து பன்முக பார்வை உள்ளவர்களாக வர வேண்டும் என்றெல்லாம் டைவர்சிட்டி என்று சொல்கிறார்கள் இன்றைக்கு நீதிபதிகள் நியமனத்தில் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை நாங்கள் முக்கியமாக எழுப்ப விரும்புகிறோம் அரசியல் சட்டத்தில் சொல்லவில்லை ஆனால் நடைமுறையில் இன்றைக்கு உயர்ச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்களுடைய அந்த அமைப்பை நீதிபதிகளுடைய பங்களிப்பை அல்லது நீதிபதிகளுடைய நியமனத்தில் நிச்சயமாக பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களுக்கு பிரித்து வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தீர்ப்பி முதலில் தீர்ப்பிலே அப்படி சொல்லவிட்டாலும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் காந்தி அவர்கள் தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஒரு சில குழுக்களில் இருந்து மட்டுமே பிரிதித்துவம் இல்லாமல் பரவலாக நியமனத்தில் பா வேட்பாளர்களை அல்லது நீதிபதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் இது இட் ஹஸ் பிகம் அன் அக்செப்டட் ஃபேக்ட் தட் தேர் மஸ் பி அ டைவர்சிட்டி அண்ட் சோஷியல் ஜஸ்டிஸ் இன் த மேட் ஆஃப் அ பாயிண்ட் இது நீதிபதிகள் தரப்பிலிருந்து மட்டுமல்ல இதற்கு முன்னால் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமை நீதிபதி தனந்தய சந்திரசூட் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இந்த நீதிமன்றம் இட் சுட் பிகம் பீப்புள் சென்ட்ரிக் என்று சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் கேட்டால் அவருடைய அந்த அந்த மெயின் மிஷன் ஆஃப் தி எஸ்சி கொலிஜியம் என்ஷூர் டைவர்சிட்டி அண்ட் மேக் த டாப் கோர்ட் எ பீப்புள்ஸ் சென்ட்ரிக் கோர்ட் மக்களை நடுமைப்படுத்தக்கூடிய மக்களை மையப்படுத்தக்கூடிய நீதிமன்றமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லா தரப்பிலிருந்தும் அதுக்கு பங்கு தேவை என்பதை அவர் உணர்த்தி உணர்த்தியிருக்கிறார்கள் அப்படியெல்லாம் இன்றைக்கு சொன்ன பிறகு ஒன்றிய அரசுடைய சட்ட அமைச்சகம் சமீபத்திலே ஒரு சுற்றறிக்கை அனுப்பிட்டார்கள் அதிலே குறிப்பாக பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் பழங்குடி மக்கள் பிற்படுத்த பகுதியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் அனுப்ப வேண்டும் ஒவ்வொரு உயர்நீதிமன்றமும் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் இந்த மாதிரி எல்லாமே தெளிவாக இருக்குது ஆனால் உண்மையிலே என்ன மாதிரியான பெயர்கள் பரிந்துரைக்கப்படுகிறது என்று சொன்னால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நியமிக்கப்பட்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகளுடைய சமூக பின்னணியை பார்க்கும் பொழுது எழுபத்தொம்போது விழுக்காடுகள் அவர்கள் உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள் அல்லது இதர ஜாதிகளை சேர்ந்தவர்கள் இரண்டு சதவீதம் பட்டியலிடத்தை சேர்ந்தவர்கள் இரண்டு சதவீதம் இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவர்கள் மைனாரிட்டி சிறுபான்மையினர் ஐந்து இவ்வளவு பிரச்சாரம் செய்த பிறகு இத்தனை அழுத்தம் கொடுத்த பிறகும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நீதிபதிகளுடைய பின்னணியை பார்க்கும்போது எழுபத்தொம்போது விழுக்காடுகள் உயர் ஜாதியைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகையில் பத்து சதவீதத்தை தாண்டாதவர்களுக்கு எழுபத்தொம்போது சதவீதம் பிரித்தவும் தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரெண்டு நாலு ஐந்து ஆறு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு கிழமை ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும் அதுக்கு ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன் அடிக்கடி இப்பொழுது கூட மேனாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பிரிட்டிஷ் வானொலி நிலையத்திற்கு அடித்த பேட்டியில் பிபிசி கல் பேட்டியில் பேட்டியிலே சொல்லியிருக்கிறார்கள் நாங்கள் டைவர்சிட்டியை விரும்புகிறோம் பெண்களுக்கு பிரித்துவம் கொடுக்குறோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அதை சொல்லும் ஒரு நிருபர் கேட்கிறார் எத்தனை பெண்கள் உங்களுடைய உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள் என்று அதற்கு அவரால் சரியாக பதில் சொல்ல முடியவில்லை அதற்கு பதிலாக என்ன சொன்னார் என்றால் சில மாநிலங்களில் கீழமை நீதிமன்றங்களில் அதிகமாக பெண்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் உதாரணமாக கேரளாவிலே எழுபத்தி நாலு சதவீதம் கிழமை நீதிமன்ற நீதிபதிகள் பெண்கள் தமிழ்நாட்டினுடைய புள்ளிவரத்தை சொல்லவில்லை தமிழ்நாட்டில் அறுபத்தி நாலு சதவீதம் கீழமை நீதிமன்றம் செய்த பெண்கள் அதற்கு அவர் நீதிபதி என்ன சொல்கிறார் என்றால் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருந்தால் அவர்களெல்லாம் இன்றைக்கு உ உயர் நீதிமன்ற பதவிக்கு தகுதியானவர்களாக ஆகியிருப்பார்கள் என்று சொல்கிறார்கள் ஆனால் அவர் சொல்ல மறந்த விஷயம் என்னவென்றால் கீழமை நீதிமன்ற நீதிபதிகள் மாவட்ட நீதிபதியாகி பத்தாண்டுகள் அவர்கள் அந்த பொறுப்பிலே இருந்த பிறகுதான் உயர் நீதிமன்றத்துக்கு அவர்களுடைய பெயர் பரிந்துரைக்கப்படும் ஆனால் உயர் நீதிமன்றத்திலே நியமிக்கக்கூடிய அந்த மொத்த ப பதவிகளில் அறுபது விழுக்காடு வழக்கறிஞர்களுக்கும் நாற்பது விழுக்காடு கீழமை நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் ஒழுக்கப்பட்டிருக்கிறது நாம் கேட்க வேண்டிய கேள்வி இன்றைக்கு உயர் பணியாற்றக்கூடிய அல்லது தொழில் நடத்தக்கூடிய அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில் பெண்கள் இல்லவே இல்லையா தகுதியான பெண்கள் இல்லவே இல்லையா இப்படியெல்லாம் பேசிய முன்னாள் தலைமை நீதிபதி அவருடைய ரெண்டு ஆண்டு காலத்தில் ஒரு பெண்ணை கூட உச்ச நீதிமன்றத்திலே நியமனம் செய்வதற்கு பரிந்துரைக்கும் ஆகவே பேச்சு ஒரு பக்கம் நடைமுறை வேறு பக்கம் என்பதுதான் இன்றைக்கு நடைமுறையாக இருக்கிறது நான் முது ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய நிலைமை பற்றி இங்கே பேசப்போவதிலே நான் ரெண்டு கருத்தை சொல்கிறேன் கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்தில் சமீபத்தில் ஒரு நீதிபதி கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார் ஏ கே என்ற ஏ கே என்ற ஒரு பெறுவர் அவர் பழங்குடியினை சேர்ந்தவர் அந்த பழங்குடியை சேர்ந்தவரை பற்றிய குறிப்பில் கொரீசிய குறிப்பிலே என்ன போட்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவரை நாங்கள் நீதிபதியாக பரிந்துரைவதற்கு பெருமைப்படுகிறோம் ஏனென்றால் இட் பிரிங் டைவர்சிட்டி பன்முகத்தன்மையை இந்த நீதிமன்றத்தில் உருவாக்கிறார் அது இதுக்கு முன்னால் பேசியதெல்லாம் வெளியிலே பேசிய பேச்சுக்கள் ஆனால் அந்த கொலிஜியத்துடைய நடைமுறை குறிப்பில் அவர்கள் சொ தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவரை நாங்கள் பரிந்துரைக்கும் பொழுது இந்தியாவுடைய நீதித்துறைக்கு பன்முகத்தன்மை கட்டுகிறது நாங்கள் அதற்காக சந்தோஷப்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார் சமீபத்திலே தமிழ்நாட்டிலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு பதவி உயர்வில் சென்ற மகாதேவன் அவருடைய அந்த பதவி உயர்வு குறிப்பில் கொலிஜியம் ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்கிறார்கள் மற்ற எல்லா திறமை அதெல்லாம் தவிர இவர் பிற்பட்ட இனத்தை சேர்ந்தவர் என்று நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள் அப்போ ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது டைவர்சிட்டி தெர் இஸ் நோ காம்ப்ரமைஸ் பன்முகத்தன்மை என்பதை யாராலும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு பிரச்சனை அந்த பன்முகத்தன்மையை கொண்டு வரும்பொழுது அங்கே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது சிறுபான்மையாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் பழங்குடியினராக இருக்கலாம் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் பிற்பட்ட பகுதியில் இருக்கலாம் இவர்களுக்கு அங்கே ஒரு பங்கு தேவை என்பதை நாம் வலியுறுத்துகிறோம் அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தால் உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த ஒட்டுமொத்த அமைப்பை பார்க்கும்போது உச்ச நீதிமன்றத்தினுடைய முப்பத்தி நாலு நீதிபதிகளில் முப்பத்தி நாலு விழுக்காடு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் என்று சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு நீதிபதிகள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார் உச்சநீதிமன்றத்தோட கதி அப்படி என்றால் உயர் நீதிமன்றத்துடைய கதிகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன இந்த கொலிஜிய நடைமுறை என்பது ஒரு ரகசியமாக பேணக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கிறது ஒரு வழக்கறிஞர் உச்ச வழக்கு தொடுத்தார்கள் கொலிஜியத்துடைய அந்த ஆவணங்களை நாங்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் யார் யாரை பரிந்துரைத்தார்கள் என்ன மாதிரியான ஆட்சேபம் இருந்தது என்ன மாதிரியான தகுதிகள் இருக்கிறது என்ன மாதிரியான திறமையை அவர்கள் கடித்தார்கள் என்பதாக பார்க்க வேண்டும் அதை உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டார்கள் கொலிஜிய ஆவணங்கள் பொதுமக்கள் பார்வைக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டார் இன்றைய வரை இந்தியாவுடைய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த நிறுவனங்களில் நியமிக்கப்படக்கூடிய நீதிபதிகளுடைய அவருடைய பின்னணி என்ன என்பது யாருக்கும் தெரியாது ரகசியம் பேணப்படுகிறது ரூமாபால் என்ற ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி சொன்னார்கள் இந்தியாவுடைய நீதிபதி நியமனத்தில் மிக மிக அதிகமான ரகசியம் பேணப்படுகிறது கிட்டத்தட்ட பள்ளிகளிலே அல்லது கல்லூரிகளிலே இருக்கக்கூடிய பழைய மாணவர் சங்கம் போல் இருக்கிறது இரண்டு பழைய மாணவர்கள் சேர்ந்தால் மூன்றாவது மாணவனை உறுப்பினராக்கலாம் சமீபத்தில் ஊடகங்களிலே வந்த செய்திகளை பார்த்தால் தெரியும் பெரும்பான்மையான நீதிபதிகள் நீதிபதிகளுடைய சொந்தக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள் அல்லது சில மூத்த வழக்கறிஞர்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்கிறார்கள் அப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக வக்கீல் தொழில் பொறியக்கூடிய பணியக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர் மத்தியில் ஒரு சிறிய குழு இதில் ஆதிக்கம் செலுத்துவதை தெளிவாக பார்க்க முடியும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நாம் நீதித்துறையிடம் விட முடியாது குலிஜெய் நடைமுறையில் இப்படிப்பட்ட ஒரு தவறு எடுப்பதற்கு விட முடியாது என்ற முறையில் தான் இந்த பத்திரிகை கூட்டம் கொட்டப்பட்டிருக்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் பல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இதை பற்றி கவலைப்படுகிறார்கள் நாங்கள் அந்த நீதிமன்றத்தில் வேலை பார்த்ததனால் இந்த நீதித்துறையை இல்லாத நீதி அமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இதில் நான் மூன்று விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்னுடைய முக்கியமான விஷயம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பத்து பன்னெண்டு பதவிகள் காலியாக இருக்கின்றன ஒரு பதவி காலியாக இருந்தாலே ஆறு மாதத்துக்கு முன்னால் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று இருக்கிறது ஆனால் என்ன தலைமை நீதிபதி வெளி வருகிறார் ரெண்டாவது மூன்றாவது முதுநிலையில் இருப்பவர்கள் அந்த ஓய்வு பெறும் வரை தான் எடுக்க முடியும் அடிக்கடி இதிலே மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன வெளியிலிருந்து வரக்கூடிய ஒருவர் இந்த மாநிலத்துடைய ஈதோஸ் இந்த மாநிலத்துடைய அந்த அடித்தளத்தை புரிந்து கொள்வதற்கு சில காலமாகும் வழக்கறிஞர்கள் அவர் முன்னால் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் ஒரு சிலர் தான் இருப்பார்கள் ஏனென்றால் பட்டியல் படி வழக்குகள் விசாரிக்கப்படுகின்றன அவர் முன்னால் ஆஜராக கூடியவர்கள் அவர் எந்த வழக்குகளை விசாரிக்கிறாரோ அதிலே சிறப்பு தன்மை பெற்றவர்கள் தான் இருக்க முடியும் அப்போ ஒட்டுமொத்தமான நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களை பற்றி அவருக்கு எந்த புரிதலும் இருக்காது தமிழ்நாடு முழுக்க பாட பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர்கள் கூட நீதிபதி ஆக முடியும் ஆனால் அவருக்கு அப்படிப்பட்ட எந்த எதுவும் கிடையாது அவர்தான் பெயரை பரிந்துரைக்க வேண்டும் ரெண்டாவது மூன்றாவது நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து பரிந்துரைக்க வேண்டும் இப்போ இருக்கக்கூடிய புதிய நடைமுறையில் இந்த மாநிலத்திலிருந்து யார் உச்ச நீதிமன்றத்தில் பணியாற்றுகிறாரோ அவரையும் அவருடைய கருத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அவரை ஆங்கிலத்தில் கன்சல்டி ஜட்ஜ் என்று சொல்கிறார்கள் ஆலோசனை வழங்கக்கூடிய நீதிபதி அப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து இப்போ செல்லக்கூடிய பெயர்களை அதற்கு சிபாரசோ அல்லது பரிந்துரையோ அல்லது குறிப்பு கொடுக்க வேண்டிய அந்த பொறுப்பு இங்கிருந்து சென்ற நீதிபதி சுந்தரேஷ் அவர்களுக்கும் நீதிபதி மகாதேவன் அவர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது இப்பொழுது நடைமுறை என்ன நடைபெறுகிறது என்றால் கன்சல்டி ஜட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஆலோசனை தரக்கூடிய அந்த நீதிபதியே போய் கட்டுவிருக்கார் யாரை அனுப்புகிறோம் இதெல்லாம் நம்முடைய அரசம் விசார்த்தியில் எங்கேயுமே கிடையாது கொலீஜியம் உருவாக்கப்பட்டது கொலீஜியத்துடைய பரிந்துரையை அந்த ஆலோசனை நீதிபதி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதற்கு பிறகு தான் உச்ச நீதிமன்றத்துடைய அந்த மூன்று நீதிபதிகள் குழுவுக்கு செல்கிறார் இதற்கிடையில் ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை அவருடைய குறிப்பையும் கேட்டுப் பெறுகிறார்கள் ஒன்றியத்துடைய உளவு குறிப்பை யார் அனுப்புகிறார்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆய்வாளர் அது மேலே வரைக்கும் செல்கிறது அவருக்கு தெரிந்த அந்த குறுகிய அந்த ஞானத்தை வைத்து தான் அந்த குறிப்பு வருகிறது ஒன்றிய அரசு வேண்டுமென்றால் அந்த குறிப்பை பகிர்ந்து கொள்ளலாம் வேண்டுமென்றால் வாய்மூடி போதியாக இருக்கலாம் நமக்கு தெரியாது என்ன குறிப்பு என்று ஆனால் சமீபத்தில் இந்த மாதிரி உளவுத்துறை கொடுக்கக்கூடிய குறிப்புகளை நீதிமன்றம் அவருடைய ஆவணங்களிலே பதிவு செய்கிறார்கள் அதனால் நமக்கு தெரியும் சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றத்திலிருந்து ரெண்டு பேர் பெயர் பதிந்தப்பட்டது ஒன்று மதுரையில் பணியாற்றக்கூடிய விக்டோரியா கௌரி என்ற பெண்மணி அவர்கள் பாஜக கட்சியிலே மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தவர்கள் அவர் நீதிபதியாக நியமிக்கக்கூடாது அவருக்கு நீதிபதி தகுதிக்கான போதுமான அந்த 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 மெச்சூரிட்டி அந்த அந்த சூட்டபிலிட்டி என்று சொல்லக்கூடிய திறமை இல்லை என்று ஒரு வழக்கறிஞர் சார்பாக புகார் செய்யப்பட்டது தலைமை நீதிபதி சொன்னார் நாங்கள் ஏற்கனவே பெயரை அனுப்பிவிட்டோம் வேண்டுமென்றால் வழக்கு தொடருங்கள் என்று சொன்னார்கள் அண்ணாமேத்து என்ற சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஒரு வழக்கை தொடுத்தார்கள் அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ரெண்டு பேர் ஒன்று சஞ்சீவ் கண்ணா என்று சொல்லக்கூடிய இன்றைய தலைமை நீதிபதி கவா என்று சொல்லக்கூடிய அடுத்த தலைமை நீதிபதியும் அந்த அமர்வில் இருந்தார்கள் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் நாங்கள் தகுதியை மட்டும் பார்க்க மாட்டோம் அவருடைய திறமையை பார்க்க மாட்டோம் தகுதியை தான் பார்க்க வேண்டும் திறமையை எல்லாம் அந்த தான் முடிய வேண்டும் ஆக நீதித்துறையே ஒரு நீதிபதியுடைய திறமை என்ன என்பதை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் தகுதியை பார்க்கோம் தகுதி அரசமைப்பு சட்டத்தின்படி பத்து ஆண்டுகள் ஒருவர் வழக்கறிஞராக இருந்தால் போதும் அது உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் என்று சொன்னாலும் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உயர்நீதிமன்ற நீதிபதியாக கூடிய தகுதியானவர் கூட உயர்நீதிமன்றத்துக்கு வர முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் சென்று இவர் வெறுப்பு பேச்சை பேசுகிறார்கள் பொதுக்கூட்டத்திலே சிறுபான்மைக்கு எதிராக பேசுகிறார்கள் இவர் எப்படி நீதிபதியாக இருக்க முடியும் என்று கேட்ட கேள்வி வரை அந்த கேள்வியாகத்தான் இருக்கிறது அதை நாங்கள் பரிசீலனை செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் ஆக மொத்தம் இது எப்படி நியாயப்படுத்துவீர்கள் என்று சொன்னபோது நம்முடைய மேனாள் தலைமை நீதிபதி நீதிமன்றத்தில் அவர் சொன்ன கருத்தை விட அதிகமாக வெளியிலே கூட்டங்களிலே பேசுவார்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே பேசும்போது அவர் சொன்னார் எங்களுடைய நீதிமன்றங்களில் ஒருவருடைய கருத்து என்ன என்று நாங்கள் பரிசீலனை செய்வதில்லை கருத்து சுதந்திரத்தை முழுமையாக வைத்திருக்கிறோம் சமீபத்திலே ஒரு பெண்மணியை நாங்கள் நியமனம் செய்தோம் அதற்கு ஆட்சேபனை செய்தார்கள் அவருடைய அரசியல் கருத்து மாற்றுக் கருத்து என்று சில வருடங்களுக்கு முன்னால் நீதிபதி கிருஷ்ணகர் அவர்களே நாங்கள் செய்துவிட்டோம் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி கம்யூனிஸ்ட் கருத்துகளை கொண்டவர் என்றெல்லாம் சொன்னார்கள் நீதிபதி கிருஷ்ணகர் நியமனம் செய்யும்போது இப்படிப்பட்ட கொள்கையும் நடைமுறை எல்லாம் இல்லை ஆனால் இவர் சொன்ன அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டால் ஒருவருடைய அரசியல் கருத்து தடையாக இருக்க முடியாது என்று சொன்னால் அதே நீதிமன்றம் சென்னை நீதிமன்றம் நடைமுறையில் கிரிமினல் வழக்கையை நடத்தி திறமை பெற்ற ஜான் சத்யன் என்ற வாக்கறி பெயரை பரிந்துரைத்தார்கள் பரிந்துரைத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டும் சென்னை கொலுஜியம் ஏற்றுக்கொண்டது கன்சல்டி ஜட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஆலோசனை நீதிபதி ஏற்றுக்கொண்டார்கள் உச்ச நீதிமன்றத்துடைய மூன்று நீதிபதிகளும் ஏற்றுக்கொண்டார்கள் ஆனாலும் ஜான் சத்தியம் கடந்த ரெண்டு வருடங்களாக நியமனம் செய்யப்படவில்லை காரணம் என்னவென்றால் ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை அவருக்கு ஆட்சேபணம் தெரிவித்தார்கள் ஆட்சேபணம் அவரை பற்றி கருத்து தெரிவித்தார்கள் என்ன கருத்து என்றால் நீங்கள் அதிர்ச்சியம் அடைவீர்கள் முகநூலில் பிரதமர் மோடியை பற்றி விமர்சனங்களை அவர் ஆமோதித்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் அப்போது ஒருவனுடைய அரசியல் கருத்து அல்லது அரசியல் சுதந்திரம் என்பது பறிக்கப்படுகிறது இந்த இந்த உளவுத்துறையுடைய இந்த அறிக்கையை உச்ச நீதிமன்றத்தின் கொலிஜியம் நிராகரித்துவிட்டது அவர்கள் தங்களுடைய அந்த குறிப்பிலே எழுதியிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு எங்களிடம் இந்த தகவலை பரிந்து கொண்டார்கள் அவர் சொன்ன அந்த முகநூல் பதிவுகளை நாங்கள் பார்த்தோம் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஜான் சத்தியனை நீங்கள் நீதிபதியாக நியமிக்க வேண்டும் கொலிஜியம் நடைமுறையில் ஒருமுறை உச்ச நீதிமன்றம் கொரேஜியும் பரிந்துரைத்த பெயரை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வே அவர்கள் ஒன்றிய அரசிடம் பதில் திருப்பி அனுப்ப வேண்டும் மறுபடியும் அந்த உச்ச நீதிமன்றத்தின் ஏற்றுக்கொண்டால் அந்த ஒன்றிய அரசுக்கு எந்த விதமான எந்த டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு அந்த பெயரை பரிந்துரைக்க வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறது ஆனால் இந்த ரெண்டு ஆண்டுகளில் இரண்டு முறை கொலிஜியம் பரிந்துரைத்த ஜான் சத்தியன் பெயர் இன்று வரை நிறைவேற்ற தமிழ்நாட்டிலே ஜான் சத்தியன் மட்டுமல்ல ஜான் சத்தியனுக்கு முன்னால் நீலகண்டன் என்ற ஒரு பெயர் அவருடைய பெயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பரிந்துரைக்கப்பட்டது அவருடைய இளவர்கள் அவருடைய ஜூனியராக இருக்கவர்கள்லாம் பெயர் வந்தபோது உச்ச நீதிமன்றத்துடைய அந்த கொலிஜியம் அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள் இவரை விட இளவர்களெல்லாம் ஒன்று பெறுவீர்கள் இவர் பெயரை நாங்கள் ஏற்கனவே பரிந்துரைத்திருக்கிறோம் ஏன் இவரை நியமனம் செய்யவில்லை என்று கேட்டிருக்கிறார்கள் இன்றையவரே பதில் கிடையாது நீலகண்டன் அதே மாதிரி வக்கீலாக இருக்கிறார் ஜான் சத்தியன் வக்கீலாக இருக்கிறார் இவர்களுக்கெல்லாம் முன்னால் ஹமீத் என்று ஒரு பெயர் அனுப்பப்பட்டது யாருக்குமே தெரியாது அவர் ஒரு மாவட்ட நீதிபதியாக இருந்தவர் அவர் பெயரை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை அப்போ கொலிஜியம் நடைமுறையில் நீதித்துறையுடைய சிபாரிசு நீதித்துறையுடைய பரிந்துரை தான் இறுதி என்று சொன்னால் இந்த மூன்று பெயர்களில் அது தோல்விட்டு விக்டோரியா கோரியிடும் அந்த காரணத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருந்தாலும் அரசியல் காரணத்தை நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தாலும் இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு வேண்டாதவர்கள் பதவிக்கு வர முடியாது ஒன்றிய அரசுகள் வேண்டியவர்கள் பதவிக்கு வர வேண்டும் அதுதான் இன்றைக்கு நடைமுறை நிறைமையாக இருக்கிறது இப்பொழுதும் புதிய தலைமுறை தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார்கள் சென்னை உயர்நீதிமன்றம் என்று சொல்லும்போது நீங்கள் எல்லாம் சிரிப்பீர்கள் அது தமிழ்நாடுக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்த நீதிமன்றம் இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று ஜெயலலிதா அவர்கள் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு இன்றைய இன்றையவரை நிறைவேறவில்லை ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் சொல்கிறார்கள் இது சென்னை உயர் நீதிமன்றம் ஏன் விக்டோரியா மகாராணி வைத்த பெயர் விட அரசமைப்பு சட்டம் ஐநூறு பங்கு பெரிய புனிதமான ஒரு நூல் ஆனால் அவரை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை இன்றைக்கும் தமிழ்நாடு புதுச்சேரிக்கு சேர்ந்த நீதிமன்றத்தை நம் சென்னை நீதிமன்றம் என்று தான் சொல்கிறோம் இப்படி அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை மக்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாத நீதிமன்றம் அங்கே இருக்கிறது பெயர்கள் பொழுது தலைமை நீதிபதி மட்டும்தான் பரிந்துரைக்க முடியும் அவர் சொல்லக்கூடிய பெயரை ரெண்டு மூணு நீதிபதிகள் வேண்டுமென்றால் ஏற்றுக்கொள்ளலாம் வேண்டாம் என்றால் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கலாம் அவ்வளவுதான் அப்போ யார் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வெளியிலிருந்து ஒரு மாநிலத்தில் வரக்கூடிய ஒருவர் அவர் இந்த மாநிலத்துடைய தாத்பரியம் என்று சொல்லக்கூடிய ஈதோஸ் இந்த மாநிலத்திலே இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய அந்த அடிப்படையான சமூக நீதியை அவர் உள்ளே வங்கியிருக்கிறாரான் என்று தெரியாது சமீபத்திலே வழக்கறிஞர் சங்கம் அவருடைய ஒரு மனு கொடுக்க சென்றார்கள் பன்முகத்துவனை கடைபிடிக்க வேண்டும் சமூக நீதி புறக்கணிக்க வேண்டும் என்றெல்லாம் சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் மனு கொடுத்தார்கள் அந்த மனுவை கூட அவர் வாங்கவில்லை அந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் இந்த பத்திரிகை கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம் யார் தமிழ்நாடுடைய நீதித்துறையை நிர்ணயிக்கப் போகிறார்கள் எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட நீதிபதிகளை நாம் சந்திக்கப் போகிறோம் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாரிடம் இருக்கிறது என்பது மக்களுடைய பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை என்பதனால் தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது நாங்கள் இருவரும் இன்றைக்கு சொல்லக்கூடிய கருத்து மூன்று தான் ஒன்று இதுவரை ஏற்படுத்தப்பட்ட பன்முகத்தன்மை சமூக நீதி என்பது நியமனமங்களிலே கடைபிடிக்க வேண்டும் ஒன்று ரெண்டாவது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் காந்தி போட்ட வழக்கிலே சொன்னபடி ஒரு சிறிய குழுவுக்கே அதிமுக்கியத்துவம் கொடுப்பது தவிர்த்து பல் பங்கு பெறக்கூடிய நீதிமன்றமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்றும் மூன்றாவதாக சமூக நீதி என்பது ஏற்கனவே இந்த மாநிலத்தில் பல தரப்பட்ட இந்த நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்றால் இதுவரை பதவி வகி வகித்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது பதவியில் இருந்த சமூகத்தையெல்லாம் தவிர்த்து புதிதாக திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் எல்லாரும் சொல்கிறார்கள் பெண்கள் வரவில்லை என்று சொல்கிறார்கள் ஆனால் தகுதி வாய்ந்த பெண்கள் இருக்கிறார்கள் ஆனால் அவர்களை போடுவதில்லை ஏனென்றால் அவர்கள் உரிய பரிந்துரை கிடைப்பதில்லை உரிய தொடர்பு கிடைப்பதில்லை அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி எல்லா பகுதி மக்களுக்கும் ஒரு பகுதி இங்கே பிரித்துவம் வேண்டும் மக்களுடைய கருத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ரெண்டாவதாக கோரிக்கை மூன்றாவதாக தமிழ்நாடை பழிவாங்கும் நிலைமையில் இரண்டு முறை கொதிநீதம் பரிந்துரைத்தோம் அந்த பெயர்களை நியமனம் செய்யாத ஒன்றிய அரசு நிச்சயமாக உடனடியாக செய்ய வேண்டும் ஜான் சத்தியன் பெயரையும் நீலகனின் பெயரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இங்கே சொல்கிறோம் என்றால் இது தமிழ்நாட்டினுடைய பொது கருத்தை அதுவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஏற்படுத்தப்பட்ட கொலிஜியம் நடைமுறையை புறக்கணிக்கக்கூடிய ஒரு செயலை ஒன்றிய அரசு செய்து வருகிறார்கள் தாங்கள் விரும்பக்கூடிய பெயர்களை ஏற்றுக்கொள்வதும் விரும்பாதவர்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதும் இருக்கிறது இதற்கு காரணம் என்ன சொல்கிறார்கள் எந்த காரணமும் கிடையாது நேற்றைய ஊடகங்களிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது ராஜஸ்தான் மாநிலத்திலே ஒரு பெண்மணி மனிஷா என்ற பெண்மணி மனிஷா சர்மா மூன்று வருடங்களுக்கு பிறகு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்ப முதுநிலை என்பது என்ன அவருடைய இளவர்களெல்லாம் அவருடைய மூத்தவர்களாக உட்கார்ந்து இருப்பார்கள் அவர்களெல்லாம் இரு நீதிபதி அவர்களே இருப்பார்கள் இவர் தனி நீதிபதியாக இருக்க அப்படிப்பட்ட ஒரு கேவலமான சூழ்நிலை அதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள் நீலகண்டன் அந்த பரிந்துரைத்தலும் ஜான்சத்தியன் பரிந்துரைத்தலும் இவருக்கு பின்னால் இருப்பவர்களை நீங்கள் அனுமதிக்கிறதுக்கு முன்னால் இவர்கள் பெயர்களை நீங்கள் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அவர் இந்த உத்தரவிலே சொல்லியிருக்கிறார்கள் இவர்கள் பெயரை நீங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்கு அந்த நீதிபதி நியமனத்துக்கு பரிந்துரைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் நடைபெறவில்லை அதனால் இந்த நீதிபதி நியமன நடைமுறையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்த்து ஒரு தெளிவான நடைமுறையை உருவாக்க வேண்டும் அதற்காக நீதித்துறையை நீதிபதிகளை மட்டுமே விடுவது எத்தகைய ஆபத்திலே சென்று அடைகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு மறுபடியும் ஒரு தேசிய நியமனம் ஆன வேண்டுமா என்பதை இன்னொரு கூட்டத்தில் சொல்ல முடியும் ஆனால் இன்று சொல்கிறோம் எல்லா தரப்பட்ட மக்களும் ஆல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லும்பொழுது பொதுமக்கள் இருக்கிறார்கள் அரசாங்கம் இருக்கிறது வழக்கறிஞர் இருக்கிறார்கள் எல்லாரையும் உட்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் இருக்க முடியும் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் இது ஏதோ நீதித்துறையுடைய பிரச்சனையாக நினைக்காமல் அவரும் குரல் எடுப்ப வேண்டும் தமிழ்நாட்டிலே சமூக நீதியை விரும்பக்கூடிய அனைவரும் குரல் எழுப்ப வேண்டும் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி